மாமன்ற கூட்டம், ஜனவரி மாதம் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் ஆணையாளர் அவர்களே, துணை மேயர் அவர்களே மற்றும் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, மாநகராட்சி சார்ந்த அனைத்து அதிகாரிகள் வணக்கம். இந்த கூட்டத்தை சாதாரண கூட்டம் நடைபெறுகிறது. அதுக்கு முன்னாடி ஒரு சில கருத்தை மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மாநகராட்சி பல்வேறு நடவடிக்கைகள் டிசம்பர் மாதம் பெஞ்ச மழை உங்களுக்கு அந்த மீட்டிங்கில் தெரியாது, ஷெட்யூல் பண்ணி அடுத்த கட்டமாக இந்த ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க, உள்ளாட்சி வளர்ச்சித்துறை அமைச்சர் ஆணைக்கிணங்க பல்வேறு கட்டங்களாக நம்ம எம்பி மேடம், நம்ம லோக்கல் அமைச்சர் உள்ளிட்ட அனைத்து பல்வேறு கட்டங்களாக வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக சாலை வசதி ரெண்டாயிரத்தி மே ஐநூறுக்கும் மேற்பட்ட சாலை போடப்பட்டுள்ளது. பார்க்கு கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறு பார்க் சைட் இருந்தாலும் ஐம்பத்தி ரெண்டு லைவ்லேயே இருக்கு பார்த்துக்கோங்க, மக்கள் பயன்பாட்டில் இருக்குது, அந்த சென்று கொண்டு இருக்குது. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் எந்தெந்த இடம்லாம் இருக்கோ அந்த இடத்துல வந்து ஃபென்சிங் பண்ண போகிறோம். அதில் பண்ணி அதில் வந்து செடி சின்ன சின்ன எக்யூப்மெண்ட் நம்ம பார்த்தா தெரியும். எம்ஜி கிரவுண்டில் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருப்பாங்க.